ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள். நான் வந்து கருமாரி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து சாமியை கும்பிட்டுட்டு அவங்க கோயிலை வந்து மாற்றி இடித்து கட்டுறாங்க. அதனால் வந்து இந்த சைடில் வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில, நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த மெயின் பிரகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வந்து அம்மன் இருக்கிறத இந்த பக்கத்தில் மாற்றி அங்கே இடித்து கட்டுறாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற இடத்துலேருந்து இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு நாங்கள் இன்றைக்கி அம்மாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதங்களும் எனக்கு தேவைன்னு நினைக்கிறேன். அதை நீங்களும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம். அப்புறம் வந்துட்டு அங்கே வாசலில் ஒரு சின்ன ஒரு கோயில், என்னமோ பேர் என்னமோ வராகி அம்மனோ ஏதோ ஒரு கோயில் சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஓகே, நீங்களும் அந்த பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலை போய் பாருங்கள். பாய்.